கொழும்பில் இளம்பெண்ணை தகாத முறையில் புகைப்படம் எடுத்தவருக்கு கிடைத்த தண்டனை. பொரளையில் தனியார் பேருந்தில் பயணித்த இளம் பெண்ணை தகாத முறையில் கையடக்க தொலைபேசியில் படம் பிடித்ததற்காக இளைஞனுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 2 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து 20 ஆண்டுகளுக்கு ஒத்திவைப்பதாக கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன ஹெக்குனுவெல உத்தரவிட்டுள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவருக்கு 1500 ரூபாய் அபராதமும் பாதிக்கப்பட்ட முறைப்பாட்டாளரான பெண்ணுக்கு 50,000 ரூபாய் இழப்பீடு வழங்கவும் நீதவான் உத்தரவிட்டார். கொடிகாமம் பரந்தனிடையே குறுந்தூர பேருந்து சேவை. கொடிகாமம் சந்தி தொடக்கம் பரந்தன் சந்தி வரையிலுமான குறுந்தூர பயணிகள் சேவை ஆரம்பிக்கப்படவுள்ளது. A9 வீதியில் கொடிகாமம் சந்தியிலிருந்து பரந்தன் சந்திக்கு இடையிலான பகுதிகளைச் சேர்ந்த மக்களும் பாடசாலை மாணவர்களும் தங்களுக்கான போக்குவரத்து சேவை சீராக கிடைப்பதில்லை என கிளிநொச்சி மாவட்ட செயலர் மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கு அமைவாக வடக்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் மகேஸ்வரனால் இந்த அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. விரைவில் மீண்டும் ஈரான் இஸ்ரேல் போர். ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் மீண்டும் விரைவில் தொடங்கலாம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விடயத்தை நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் கூறினார். மேலும் அடுத்த வாரம் ஈரானுடன் பேச உள்ளோம். நாங்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடலாம் எனக்கு தெரியவில்லை. ஈரான் மற்றும் இஸ்ரேல் சோர்வாக இருக்கிறார்கள். அவர்கள் மிகவும் மோசமாக சண்டையிட்டனர். பின் இருவரும் சண்டையை நிறுத்த முடிவு செய்தனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காருக்குள் எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட தொழிலதிபர். மகவ தியபெடே பகுதியில் உள்ள காட்டில் காருக்குள் எரிந்த நிலையில் நபரொருவரின் உடல் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்குறிப்பிட்ட பகுதியில் இந்த உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குருநாகல் மில்லாவா பகுதியைச் சேர்ந்த 49 வயதான ஹோட்டல் தொழிலதிபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. உயர்தர மாணவனை கொடூரமாக தாக்கிய ஆசிரியர். பாடசாலையொன்றில் உயர்தர வகுப்பு மாணவர் ஒருவர் ஆசிரியரால் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. குறித்த சம்பவம் கினிகத்தேனை பகுதியில் பாடசாலை ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. தாக்கப்பட்டதில் காயமடைந்த மாணவன் நாவலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கண்டி போதனா வைத்தியசாலைக்கு நேற்றைய தினம் மாற்றப்பட்டுள்ளார். தமிழர் பகுதியில் பொலிசாரை தாக்கிய பெண்கள் உட்பட ஐவருக்கு விளக்கமறியல். மட்டு சின்ன ஊரணி பகுதியில் திருடனை கைது செய்ய சென்ற பொலிசார் மீது கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட இரு பெண்கள் உட்பட 5 பேரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்திற்கு இடைக்கால தடை. இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இடைக்கால தடை விதிப்பதுடன் நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் வலியுறுத்தினார். தமது விஜயத்தை நிறைவு செய்வதற்கு முன்னதாக கொழும்பில் நேற்று மாலை ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு அவர் இவ்வாறு கூறினார்.